வணக்கம். ஹெல்த் இன்சூரன்ஸ் பத்தி ஆழமா தெரிஞ்சிக்க நீங்க ஆர்வமா இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இன்னைக்கு நாம குறிப்பா இந்த டி டூ இன்சூரன்ஸ் வீடியோக்கள்ல இருந்தும் மத்த தகவல்ல இருந்தும் முக்கியமான விஷயங்களை அலசி பார்க்க போறோம்.
ஆமா, கண்டிப்பா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த சம் இன்சூர்ட், அப்புறம் ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட், பாலிசி வகைகள், முக்கியமா அந்த மறைமுக விதிகள் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
ரூம் ரெண்ட் லிமிட், நோய் வாரியான துணை வரம்புகள், விலக்குகள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவா சிம்பிளா பேசிட்டா நீங்க ஒரு நல்ல முடிவு எடுக்க முடியும்.
கரெக்ட். இப்போ இருக்கிற நிலைமையில மருத்துவ செலவு எங்கேயோ போயிடுச்சு. இதையெல்லாம் சரியா புரிஞ்சுக்காம ஒரு பாலிசி எடுக்கிறது ம், அது சரியில்லை. ரொம்ப முக்கியம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது.
சரி, அப்ப முதல்ல சம் இன்சூர்ட்ல ஆரம்பிக்கலாமா? இது வந்து பேசிக்கா ஒரு வருஷத்துல இன்சூரன்ஸ் கம்பெனி நமக்கு தர அதிகபட்ச தொகை, கரெக்டா?
அதேதான். உங்க வண்டியோட பெட்ரோல் டேங்க் மாதிரி நினைச்சுக்கோங்க.
ஆனா டேங்க் சைஸ் முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ஏறிட்டே போகுது. கேன்சர் மாதிரி பெரிய நோய்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பதினஞ்சு லட்சம் கூட சாதாரணமா செலவாகுது.
அப்போ எவ்ளோ வைக்கலாம்?
நகரங்கள்ல இருக்கீங்கன்னா மினிமம் ஒரு பத்து லட்சமாவது சம் இன்ஷூர்ட் வைக்கிறது நல்லது. அதுவும் இது ஃபேமிலி ஃப்ளோட்டர் பிளான்னா அந்த பத்து லட்சம் மொத்த குடும்பத்துக்கும் சேர்த்து, அதையும் யோசிக்கணும்.
ஓ, அப்போ பத்து லட்சம்ங்கிறது கூட சில சமயம் பத்தாம போக வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா. இது வெறும் முதல் படிதான்.
சரி, அடுத்தது அந்த ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட். அதாவது நம்ம சம் இன்சூர்ட் காலி ஆயிட்டா திரும்பவும் அதே வருஷத்துல அது ரீஃபில் ஆகும்னு சொல்றாங்க. இது கேட்க நல்லா இருக்கே.
ஆமா, கேட்க நல்லா இருக்கும். ஆனா இதுல நிறைய ஆனாக்கள் இருக்கு.
அப்படியா? என்ன மாதிரி?
முதல்ல இந்த பெனிஃபிட் வந்து முழு சம் இன்ஷூர்டும் காலியான பிறகுதான் கிடைக்குமா, இல்ல கொஞ்சம் யூஸ் பண்ணாலே மிச்சத்துக்கு கிடைக்குமான்னு பார்க்கணும்.
ஓகே.
ரெண்டாவது, இது ரொம்ப முக்கியம். ஒரு நோய்க்கு முழுசா கிளைம் பண்ணிட்டா அதே நோய்க்கு திரும்பவும் அந்த வருஷம் கிளைம் பண்ணும்போது இந்த ரெஸ்டோரேஷன் யூஸ் ஆகுமா, இல்ல வேற புது நோய்க்கு மட்டும்தான் யூஸ் ஆகுமா?
ஓ, இது பெரிய விஷயமாச்சே. உதாரணமா டெங்குக்கு கிளைம் பண்ணிட்டு திரும்ப டெங்கு வந்தா?
வராது. அதாவது ரெஸ்டோரேஷன் அதுக்கு அப்ளை ஆகாது. ஆனா அதே வருஷம் வேற ஏதாவது பிரச்சனைக்கு ஹாஸ்பிட்டல் போனா ரெஸ்டோரேஷன் கிடைக்கும். இது பாலிசிக்கு பாலிசி மாறும்.
அப்புறம்?
மூணாவது, இந்த ரெஸ்டோரேஷன் ஒரு தடவை மட்டுமா இல்ல எத்தனை தடவை வேணாலும் கிடைக்குமா, இதெல்லாம் பார்க்கணும்.
இது நிஜமாவே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. கம்பெனிங்க இத தராங்க, அப்போ பெரிய ரிஸ்க் இல்லையா?
இல்ல, அவங்க கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல முழு சம் இன்ஷூர்டையும் பயன்படுத்துறவங்க ரொம்ப கம்மி.
ஓஹோ.
அதனால அவங்களுக்கு ரிஸ்க் கம்மி. ஆனா நமக்கு பாலிசிதாரருக்கு இது ஒரு மன நிம்மதியை கொடுக்குது. சரி, நம்ம தொகை காலியானாலும் இன்னும் கொஞ்சம் பேக்கப் இருக்குன்னு ஒரு தைரியம்.
ஆமா, அதுவும் பணவேகம் அதிகமாயிட்டே போகுது. ஃபேமிலி ஃப்ளாட்டருக்கு இது நல்ல யூஸ் ஆகும் இல்லையா?
நிச்சயமா. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ரெஸ்டோரேஷன் பெனிஃபிட் அடுத்த வருஷத்துக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகாது. உங்க பேஸ் தொகையும் போனஸும் தீர்ந்த பிறகுதான் இது ஆக்டிவேட் ஆகும். இது அதிக சம் இன்ஷூர்டுக்கு பதிலா நினைக்க கூடாது.
சரி சரி, புரிஞ்சுது. இப்போ பாலிசி வகைகள் பத்தி சட்டுன்னு பாத்துடலாம். இண்டிவிஜுவல்னா ஒருத்தருக்கு.
ஆமா, தனி ஆளுக்கு.
ஃபேமிலி ஃப்ளோட்டர்னா மொத்த குடும்பத்துக்கும் ஒரே தொகை.
ஷேர் பண்ணிக்குவாங்க.
மல்டி இண்டிவிஜுவல்னா?
அது வந்து ஒரே பாலிசியில குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சம் இன்ஷோர்டு இருக்கும். காம்போ ஆஃபர் மாதிரி.
ஓகே. அப்புறம் குரூப் இன்சூரன்ஸ், கிரிட்டிக்கல் இல்னஸ் இதெல்லாம் இருக்கு. இப்போ நாம அந்த மறைமுகமான விஷயங்களுக்கு வருவோம். ரூம் ரெண்ட் லிமிட், இது என்ன பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்?
இது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு. பாலிசியில ஒரு நாளைக்கு ரூமுக்கு இவ்ளோதான் வாடகைன்னு ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஐயாயிரம் ரூபான்னு வைங்க.
சரி.
நீங்க அட்மிட் ஆகும்போது ஒரு பத்தாயிரம் ரூபாய் வாடகை உள்ள ரூம் எடுத்துட்டா,
ஓகே, எக்ஸ்ட்ரா ஃபைவ் தௌசண்ட் நான் கொடுத்தா போச்சு தானே?
இல்ல, அங்கதான் ட்விஸ்ட். நீங்க வாடகை லிமிட்டை விட பத்து மடங்கு அதிகமா செலவு பண்ணிருக்கீங்க. ஐயாயிரத்துக்கு பதிலா பத்தாயிரம். அதனால இன்சூரன்ஸ் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க மொத்த பில்லையும், அதாவது ரூம் வாடகை மட்டும் இல்ல, டாக்டர் ஃபீஸ், மருந்து செலவுன்னு எல்லாத்தையும் சேர்த்து அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் தான் கொடுப்பாங்க.
என்னது, மொத்த பில்லுலையா? ஒரு லட்சம் பில்லுனா ஐம்பதாயிரம் தான் தருவாங்களா?
ஆமா, இதுக்கு பேரு ப்ரொபோர்ஷனேட் டிடக்ஷன். ரூம் வாடகை அதிகமா எடுத்ததுக்கு மொத்த சிகிச்சை செலவுலையும் கை வச்சிருவாங்க. இது தெரியாம நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
இது ரொம்ப அநியாயமா இருக்கே. இது இல்லாத பாலிசிகளும் இருக்கா?
ஆஹா, இப்பெல்லாம் இவ்வளோ ப்ரொபோர்ஷனேட் டிடக்ஷன் அல்லது நோ ரூம் ரெண்ட் லிமிட் உள்ள பாலிசிஸ் வருது. அதை பார்த்து வாங்கணும்.
ஓகே. அதே மாதிரி நோய் வாரியான துணை வரம்புகள், அதுவும் இதே மாதிரி தானா?
கிட்டத்தட்ட. அதாவது உங்க பாலிசி பத்து லட்சமா இருக்கலாம். ஆனா கண்புரை அறுவை சிகிச்சைக்கு அதிகபட்சமா ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கிளைம் பண்ண முடியும்னு பாலிசியில சப்லிமிட் இருக்கலாம்.
அப்போ சர்ஜரிக்கு அறுபத்தஞ்சாயிரம் ஆச்சுன்னா?
கம்பெனி ஐம்பதாயிரம் தான் கொடுக்கும். மீதி பதினஞ்சாயிரம் உங்க கையில இருந்து போகும். இது கண்புரை, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மாதிரி சில குறிப்பிட்ட சிகிச்சைகளுக்கு இருக்கும்.
ம் அப்போ பெரிய சம் இன்ஷோர்டு இருக்குன்னு மட்டும் நம்ப கூடாது.
நிச்சயமா. பாலிசியோட ஃபைன் பிரிண்ட்டை பார்க்கணும். சில சமயம் ரீசனபிள் அண்ட் கஸ்டமரி சார்ஜஸ்னு சொல்லியும் பணத்தை குறைக்கலாம்.
சரி, கடைசியா இந்த விலக்குகள், எக்ஸ்க்ளூஷன்ஸ் எதெல்லாம் கவர் ஆகாதுன்னு சுருக்கமா சொல்லுங்க.
பொதுவா பாத்தீங்கன்னா, பாலிசி எடுத்த முதல் முப்பது நாளைக்கு எந்த நோய்க்கும் விபத்தை தவிர கிளைம் கிடைக்காது.
Okay, waiting period.
ஆமா. அப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற நோய்களுக்கு பாலிசி எடுத்த தேதியிலிருந்து ஒன்னுல இருந்து நாலு வருஷம் வரைக்கும் வெயிட்டிங் பீரியட் இருக்கும்.
நாலு வருஷம் வரைக்குமா?
ஆமா, சில குறிப்பிட்ட நோய்களுக்கு கண்புரை, ஹெர்னியா மாதிரி ஒன்னு ரெண்டு வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும். இதெல்லாம் தவிர அழகுக்காக செய்யற சிகிச்சைகள், பல், கண் சம்பந்தமான ரெகுலர் செக்கப், நார்மல் டெலிவரி, வேணும்னு செஞ்சுக்கிட்ட காயங்கள், அப்புறம் ஆயுஷ் மருத்துவ முறைகள்ல வராத மாற்று சிகிச்சைகள், இதுக்கெல்லாம் கிளைம் கிடைக்காது.
இதெல்லாம் எதுக்கு வைக்கிறாங்க?
முக்கியமா பாலிசியை தப்பா பயன்படுத்துறதை தடுக்கவும் பிரீமியம் தொகையை ஓரளவுக்கு கட்டுக்குள்ள வைக்கவும் தான்.
ஆஹா, மொத்தத்துல ஹெல்த் இன்சூரன்ஸ் ரொம்ப அவசியம்.
ஆனா அதுல உள்ள இந்த மாதிரி விஷயங்கள், சம் இன்ஷூர்டு சரியா இருக்கா, ரெஸ்டோரேஷன் எப்படி வேலை செய்யும், நமக்கு எந்த வகை பாலிசி சரி, இந்த லிமிட்ஸ், எக்ஸ்க்ளூஷன்ஸ் எல்லாம் என்னன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாதான் தேவைப்படும் போது நமக்கு அதிர்ச்சி காத்திருக்காது.
நூத்துக்கு நூறு உண்மை. பாலிசி வாங்கும் போதும் சரி, வாங்கி வச்சிருந்தாலும் சரி, அந்த டாக்குமெண்ட்டை ஒரு தடவை பொறுமையா படிக்கணும். இல்லனா ஒரு பாரபட்சம் இல்லாத ஆலோசகர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
சரி, இவ்ளோ விஷயங்களை அலசிட்டோம். இப்போ நீங்க, நம்ம நேயர்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.